ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அன்தும் அலமு பி அம்ரி துன்யாக்கும், உங்களோட உலக விஷயங்களை பற்றி உங்களுக்கு தான் என்ன அறிவிக்குது. இதுல மகரந்த சேர்க்கை செஞ்சாங்களே ஈத்த மரத்தை வச்சு, உங்களோட உலக விஷயங்களை பத்தி உங்களுக்கு தான் அறிவிக்குது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனவே உலக விஷயமாக இருந்தால் அது நம்ம பார்த்துக்கணும், மார்க்க விஷயமா இருந்தா ரசூலுல்லாஹ் பார்த்துக்கணும். அப்ப ரசூலுல்லாஹ் அங்க மறுமை நாளே உட்கார்ந்துட்டாங்க, ரசூலுல்லாஹ் உலகத்துல தானே இருந்தாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல தானே இருந்தாங்க. அப்ப அன்தும் ஆலமு பி அம்ரி துன்யாக்கும், உங்களோட விஷயங்களை உங்களுக்கு தெரியுமெண்டா மார்க்கம் அனுமதிச்சிக்காது, நீங்க பாத்துக்கங்கன்னு அர்த்தம். நீங்க வந்து மகரந்த சேர்க்கை செய்யற விஷயம் மார்க்கம் அனுமதித்துள்ளது, அனுமதியை நான் தான் வழங்குவேன். அது அர்த்தம் என்னன்னா அல்லாஹ்வும் ரசூலும் தான் அனுமதியை வழங்குவாங்க. தபீரு நகல் சஹாபாக்கள் விட்டதுக்கான காரணம் என்னன்னா தடையை நினைச்சு விட்டாங்க, தடையை நினைச்சு விட்டாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் வந்து உலக ரீதியாக ஒரு ஆலோசனை சொல்றதை நீங்க மார்க்கமா என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதோட அர்த்தம் ஈத்தமர விஷயங்கள், வயல் விஷயங்கள், வியாபார விஷயங்கள் நான் தலையிட மாட்டேன், நமக்கு தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் இந்த விஷயத்துல மட்டும் தான் நான் தலையிடுவேன் அர்த்தம் இல்லை. ஈத்தமர விஷயமா இருந்தாலும் எதா இருந்தாலும் நான் கூடும் என்று சொன்னா தான் உங்களுக்கு கூடும், நான் கூடாதுன்னு சொன்னா தான் உங்களுக்கு கூடாது. ஆனா நான் கூடும் என்ற ஒரு விஷயத்துல நீங்க தவிர்த்து கொள்ள சொன்னா அது நீங்க தான் என்ன செய்யணும், முடிவெடுக்க வேண்டும் என்று தான் சொல்ல வந்தது. ஆனா அந்த ஹதீஸ் எப்படி வழங்கப்படுத்துறாங்கன்னா, உலகம் எங்களுக்கு, மார்க்கம் ரசூல் எங்களுக்கு அப்படின்னு வழங்கப்படுத்திக்கலாம். அப்ப இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சம்.